Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் அல்வா தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான அல்வா. இது இது பார்த்தீங்கன்னா வீடியோவில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ இந்த ஆப்பிள் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ ஆப்பிள் பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி ரெண்டு ஆப்பிள் எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் சீவிட்டு இதில் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நான் நெய் வச்சுருக்கேன். நெய் அதில் சேர்த்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதாம் இருக்குது இல்லையா, அந்த நட்ஸும் திராட்சையும் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எந்த நட்ஸ் வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த நெய்யில் அப்படியே அதை நல்லா வறுத்து விட்டுருங்க. அந்த பாதாமும் திராட்சையும் வறுத்து விட்டுடலாம். நீங்கள் வேணால் கேஷ்யூ நட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா நெய்யில் அது வறுப்பட்டுடுச்சு. இப்போது பார்த்திங்கன்னா இது நல்லா அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். அதே நெய்லேயே அந்த ஆப்பிளோட இதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அது அப்படியே நல்லா அதை கொஞ்ச நாள் அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அது ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ சர்க்கரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு அதோடு அதை கொஞ்சம் கிளறி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ வரும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் கூட அடுப்பை வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இப்போ கலக்கிட்டே வந்திங்கன்னா அது கொஞ்சம் கெட்டியாக கெட்டியாகிறதுக்கு இதுவாகும். அது இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கிளறிட்டே இருங்க. அது இப்போ கொஞ்சம் நல்லா அந்த கெட்டினஸ் கிடைக்கும் இந்த ஆப்பிள் இது. இப்போ இதில் இந்த டைமில் கொஞ்சமாக நெய் சேர்த்துருங்க. இப்போது நெய் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த நெய்யோடு அதை சேர்த்து கிளறி விட்டுடலாம். இப்போது இந்த ஆப்பிள் அல்வா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன ரெசிபி என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். இது ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுதான் இந்த ஆப்பிள் அல்வா. பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் இது ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இது நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அதோடு சேர்த்து இப்போ இப்போ அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுட்டு இப்போ நல்லா அதை கிளறிட்டே இருங்க. கொஞ்சம் வந்து அந்த நல்லா அது கெட்டினஸ் அது வர வரைக்கும் கொஞ்சம் அப்படியே கிளறிட்டே இருக்கலாம். அடுப்பை சிம்மிலே வச்சுட்டு அப்படியே கலர கலரணும் அப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான ஆப்பிள் அல்வா கொஞ்சம் இது வந்துருச்சு பாருங்கள் நல்லா. இதில் பால் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நம்ம ஈஸியாக செய்யலாம். நீங்கள் வேணும்னா நீங்கள் தோல் சீவாமலே அரைச்சிக்கலாம். நான் வந்து தோல் சீவிட்டு அரைச்சிருக்கேன். தோல் சீவாமலே அரைச்சிக்கலாம், இல்லை சீவியும் அதில் போடலாம். இப்போ வந்து நான் இப்போ பாதாமும் அந்த திராட்சையும் இதில் சேர்த்துடல. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஆப்பிள் அல்வா ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அது ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டு அல்வாவாக நமக்கு ரொம்ப இதுவாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான ஆப்பிள் அல்வா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். பை.